எரும மாட்டு பயலுக ஒருத்தனாவது நேரங்கிழமை எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி பார்க்குறாங்களா? நானும் போய் சேர்ந்துடணும். அப்போத்தான் இவங்களுக்கு வந்து குடும்பம்னா என்ன அப்படின்றது தெரியும். நேர நேரத்துக்கு சமைச்சு போடுறேன்ல, அதனால திமிரு கொழுத்து போயிடுச்சுன்னா அப்படித்தான். இந்த சின்ன தடிமாடு இவ சம்பாதிச்சு போகிறதுக்கு தான் துப்பு இல்லை. வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு போகிறானே தவிர பத்து ரூபாய்க்கு பிரோஜனம் இல்லை.
இல்ல.
நேரம் பார்த்தாலும் குடியும் கும்மாளமும் இல்லைன்னா அடுத்தவனை எதுலையோ கோத்து விட்டு வாங்கி கட்டுறதுன்னு தான் பொழப்பு. கூடிய சீக்கிரத்தில் உனக்கு ஒரு கால் ஒரு கால் கட்டை போட்டு விடணும் சாமி. அதை போட்டால் தான் சரிப்பட்டு வரும். இல்லைன்னா இது இப்படியே திரிய வேண்டியதான் காலத்துக்கும். நேற்று மட்டும் சொன்னது நான் பாலை கறந்துருவேன், இனிமேல் மாட்டை கொண்டு போய் கட்டுவேன் அப்படி இப்படின்னா காலையில் இழுத்து பொதி தூங்குறான். மணி என்ன? இவன் இதுக்கு மேலே விளக்கு வச்சு எந்திரிச்சு இனி பாலை கறந்து ஊத்துறதுக்குள்ள பால் மோராயி அது வீணாக போயிடும். ரெண்டு பேருமே எந்திரிச்ச என்னன்னு தெரியல. எழுப்பிவிட்டு கொண்டு போய் பாலையாவது ஊற்றிட்டு வர சொல்லுவான். நான் சமைக்கணும் வேற. ரெண்டு பேரும் என்ன தூக்கம் தூங்குறாங்க பாரு. ஒருத்தன் அங்கே, ஒருத்தன் இங்கே. ரெண்டு பேரையும் பார்த்தா அப்பா மகமாதியா இருக்கு. எலை வர்கீஸே வர்கீஸே, டேய் பாரு பாரு எப்படி தூங்குறத பாத்தியா? கண்ணு குருட்டு கண்ணு போட்டுக்கிட்டு இங்கே வருடா. டேய் இரும மாட்ட பையன் அப்படி எட்டிக்கிட்டு மிதிக்கலாம் போலதான் இருக்குது. எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிறானுங்களே. நமக்கு ஒரு வேலை செய்ய மாட்டானுங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பாரு பொண்டாட்டிக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்ப்பானுங்க. யோ இது எல்லாத்துக்கும் மேலே. யோ இங்கே இருயா வாங்கடுதான். யோ ஆளை போய் ஊற்றிட்டு வான்னு சொல்லலான்னு பார்த்தா வேணும்னே தூங்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு நீயா நானான்னு. இருங்க இருங்க, பாலை போய் சொசைட்டியில் ஊற்றிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கொதிக்க கொதிக்க தண்ணியை காய வச்சு மூஞ்சி முகரக்கட்டையில ஊற்றி விட்றேன். எந்திரிக்கிறான் நான் பார்த்தியா ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு தூக்கம். ஏன்னா வேலை வெட்டி முறிக்கிறாங்கல்ல. இவனுங்களை பார்த்தா வேலைக்கு ஆகுது, நம்மளே போய் ஊற்றிட்டு வருவோம். இன்றைக்கெல்லாம் பட்னியாக கிடக்கட்டும். ம் மாட்டுக்கு தட்டையாவது எடுத்து போடுறானுங்களா என்னன்னு தெரியல. சரி போய் பாலை ஊற்றிவிட்டு வருவோம். வந்ததுக்கப்புறம் கூட இது பண்ணிக்கலாம்.
இது என்ன கால் மாட்டுக்கிட்டே தான் இருக்க மாதிரி இருக்கு. அப்பா, இது என்னடா காலுக்கடியில் இந்த மனுஷன் படுத்து கிடக்குறாரு, இவர் அதுக்கு இங்கே படுத்திருக்கிறது? என்னடா இது? என்னைக்கு அவருக்கு உள்ளே விரித்து கொடுத்துட்டு வந்தேன். அவங்க அம்மாவோட அந்த ரூமில் தான் படுப்பார். இன்னைக்கு நம்ம கால் மாட்டுக்கிட்ட காலை பிடிச்சிக்கிட்டு படுத்திருக்காரு. என்னடா இது? அடிக்கிற பனிக்கு அதுக்கும் தரையெல்லாம் சிலு சிலுன்னு கிடக்கும். இதில் வேற இந்த ஆள் இப்படி படுத்து கிடக்கிறதே, வெறும் தரையில் ஒரு தலைவாணி வைக்கலை, ஒன்றும் வைக்காம. சரி போத்தியாவது விடுவோம். பாவம் வெறும் தரையில் படுத்து கிடக்கிறது. எத்தனை மணிலேருந்து படுத்திருக்காருன்னு வேற தெரியலையே.
பாவம், நேத்தெல்லாம் எல்லாரும் வந்து ஒரே புடியாக பிடிச்சிக்கிட்டாங்க, காசை கொடு காசை கொடுன்னு. காசு இருக்கும்போது சேர்த்து வைக்கணும்னு அதுக்கு தான் சொல்கிறது. சொன்னாலும் கேட்கறதில்ல. இப்படி ஊரால உள்ள எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டு கடைசியில் பாரு நம்மளை கடங்காரனாக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. யாருக்கும் நல்லது செய்யாதையா செய்யாதையான்னு சொன்னால் கேட்குறதா? இந்த ஆளுக்கிட்ட உதவின்ற வரைக்கும் வருவாங்க. இந்த ஆளுக்கு உதவி தேவைப்படும் போது ஒருத்தன் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அந்த பிள்ளைக்கெல்லாம் எவ்வளோ பண்ணியிருப்பேன். வீட்டில் குளிச்சுப்புட்டு அப்படி அப்படியே துணியெல்லாம் போட்டுப்பிடும். நான் என் புள்ளன்னு மாதிரி தானே நினச்சி எல்லாமே பண்ணினேன். ஊரை விட்டு போகும்போது ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நான் இங்கே தான் போகிறேன் இப்படி தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன பெரிய இவ மாதிரி போயிருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் என் கையில் சிக்கணும், கண்ணில் இது சிக்கிட்டா அவ்வளோதான், அவங்க ரெண்டு பேர்த்தையும் உண்டலன்னு ஆக்கிடுவேன். அந்த பயலையும் இந்த மனுஷன் கூட பிறந்த தம்பி கணக்காக தான் பார்த்துக்கிட்டாரு. எத்தனை நாள் அவன் வேலைக்கு கூட்டிகிட்டு போகும்போது இங்கே வந்து விட்டுட்டு போயிருப்பான். அங்கே அவ்வளோ சோறு குழம்பு ஆக்கி வச்சுப்புட்டு இங்கே வந்து நான் போட்டு கொடுப்பேன். சரி சாப்பிடுமா, அது இருந்தால் இருந்துட்டு போட்டோன்னு. ஆனால் அந்த கொஞ்சம் நன்றி விசுவாசம் கூட இல்லைல்ல. எவ்வளோ நாள் இங்கே நம்ம வீட்டில் சாப்பிட்டா. அதுகளுக்கெல்லாம் போய் பாவம் புண்ணியம் பார்த்ததுக்கு ரோட்டில் திரியிற நாய்க்குட்டிங்களுக்கு ஒரு வாய் சோறு போட்டிருந்தா கூட பார்க்கும்போதெல்லாம் வாலாட்டிக்கிட்டு திரிஞ்சிருக்கும். அதுங்களுக்கு இருக்க நன்றிங்க கூட இந்த மாதிரி இருக்கிறதுங்களுக்கு இருக்கிறது இல்லை. என்ன இந்த மனுஷன் கோபக்காரன் தான், இருந்தாலும் குணம் உள்ளவன். இந்த ஆளை எப்படி தான் ஏமாற்றிட்டு போகிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் மனசு வந்துச்சுன்னே தெரியல. போ, அம்புட்டு செய்வார். வீட்டுக்கு ஒரு வேளை செய்யலினாலும் யாராவது கஷ்டம்னு வந்து கேட்டால் தனக்கு இருக்குதோ இல்லையோ, தனக்கு எதுவும் வச்சுக்காம கூட தானம் பண்ணுற மனுஷனை எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டாங்க. நான் ஏதோ ஜானகின்றதுனால பிரச்சனை இல்லை, ஒரு எட்டாயிரத்தோட போச்சு. இதுவே ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி வேற யார்கிட்டயாவது வாங்கிட்டு போயிருந்தா என்ன பண்ணுறது? ஐயோ ஆண்டவனே, நினச்சி பார்க்க முடியல. இந்த காலத்துல எல்லாம் யாராவது பாவம்னு சொல்லி வந்தால் கூட அவங்களுக்கு பாவம் பார்த்து கஞ்சி ஊற்றுறதுக்கு பயமாக இருக்குது. இப்போ யாரையும் நம்பி வீட்டுக்குள்ளே விட முடியலை. ஒருத்தரோட அப்பாவித்தனத்தை எவ்வளோ தான் நாசுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. நானும் இல்லைன்னா இந்த மனுஷன் என்ன ஆயிருப்பாரு? சி. ஆத்தாடி ஆத்தா, ஆத்தாள் மகனும் கொரட்டை விடுற போட்டி வச்சா இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிப்பாங்க. எப்படி மாற்றி மாற்றி என்ன கொரட்டை விட்டுக்குதுங்க. இதில் வேற பனி அடிக்கிறதுக்கு கதவை வேற திறந்து வச்சுட்டு படுத்துருக்குதுங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பெரும் அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த மாமியார் கிழவி. அவ இருக்க அவ இல்லாதனா பொட்டி பாம்பு மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். இப்போ புள்ள ஊர் அங்கேருந்து வந்ததும் போதும் இதை கையில் பிடிக்க முடியல. வாசலை கூட்டி விட்டுவிட்டு பிள்ளைங்களுக்கு ஏதோ சமையலை பண்ணுவோம். பனி வேற ஓவராக கிடக்கு. சரி கொஞ்சோண்டு தண்ணியை காய போடுவோம். ஆமாம், பிள்ளைங்க எதுவும் வேலைக்கு போகிறது குளிச்சுட்டு எதுவும் போவுங்க, இல்லைன்னா பச்சை தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிட்டு போவுங்க.
ம் இது என்னடா இது என்னடா இது இப்படி இருக்கு? மனுஷன் யாராவது படுத்திருக்காங்களா இல்லை குப்பை கிப்பையா இல்லை என்ன கன்றாவின்னு வேற தெரியலையே, என்ன ஏதுன்னு வேற தெரியல. போவோம் பக்கத்தில். ஐயோ சரி போய் பார்ப்போம். ஐயோ பயமாக இருக்கே, எவனும் எதுவும் செஞ்சு கிஞ்சி வந்து போட்டு போயிட்டானுங்களா? போகிற வழியிலே கிடக்குது வேற, இதை மிதிச்சுக்கிட்டும் போக முடியாது. ஐயோ ஐயோ பயமாக இருக்கே. சரி இழுத்து பார்ப்போம். இது அந்த ஆறுமுகமாச்சே, இவன் எதுக்கு இப்படி முச்சந்தியில வந்து படுத்து கிடக்குறான்? ஆறுமுகம், ஆறுமுகம் உயிர் இருக்கா? இவன் மட்டும்தான் இருக்கான், அவளை காணோம். ஆறுமுகம், ஆறுமுகம்.
ஆ
ஐயோ அம்மா, கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லப்போ. உசுறு இருக்குதா? ஆமா இந்தா ஆறுமுகம்,
அக்கா நீங்களா?
நான் தான். என்ன இங்க படுத்து கிடக்குற?
இல்லைங்க்கா, ராத்திரி கடைசி பஸ்ஸுக்கு வந்தேன். அதான் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு இங்கே முச்சந்திலே படுத்துட்டேன்.
சென்னையில படுத்தியா? அதுக்கு எதுக்குடா அந்த கிழிஞ்ச கோணி பைய எதுக்கு போத்திட்டு படுத்திருந்த? நான் கூட என்னவோ ஏதோ நினச்சி பயந்தே போயிட்டேன்டா. நான் கூட எவனோ கொண்டுங்கன்னு எதையோ போட்டுவிட்டு போயிட்டானோன்னு நினச்சி உயிரே இல்லை.
அதுவாங்க்கா, ராத்திரி பனி ஓவராக இருந்துச்சுங்கக்கா. அதான் போத்திக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அந்த சாக்கு தான் அங்கிட்டு கிடந்துச்சு, அதுதான் எடுத்து போத்திக்கிட்டேன்.
அது சரி, என்னமோ நேற்று அவ்வளோ வீரவசனம் பேசிக்கிட்டு நீயும் போனா உன் பொண்டாட்டியும் போனா, இப்போ என்ன நீ மட்டும்தான் இருக்க? அவன் எங்க? ஏதோ போனோன்னு எங்க அப்பன் காசு அனுப்பிடுவாரு கிளிப்பிடுவாரு அப்படி இப்படின்ட்டு போனா இன்னும் வரைக்கும் ஒன்றும் தெரியல. ஆ நேத்தெல்லாம் எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா உங்களால?
பிரச்சனையா? என்னங்கக்கா?
நீங்க பாட்டுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு போயிட்டீங்க. அந்த ஜானிக்கு வந்து நேற்று என் வீட்டில் என்ன ஆட்டம் தெரியுமா? அதுவும் இல்லாமல் நான் நீ வேற அங்கே கொடுத்துட்டு அங்கே வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி வீரவசனம் பேசிட்டு போயிட்டா. அங்கே போய் பத்திரகாளி வீட்டில் சரியான சண்டை நாரி போச்சு தெரியுமா? அவ காசை கொடுத்தாலே அவனு கொடுத்தே ஆகணும்னு. இப்போ நீங்கள் வாங்கின கடனை இப்போ பத்திரகாளி தலையில போய் சேர்ந்துருச்சு. இதில் என் வீட்டு வாடகையும் அவ கட்டுறேன்னு சொல்லிட்டா. ஆ உங்களுக்கெல்லாம் வீடு பற்ற வச்சு உங்களை இவ்வளோ தூரம் செஞ்சதுக்கு இதுதான் நீங்கள் செய்கிற நன்றி கடனா? ஆ
அக்கா, நான் ஏற்கனவே நொந்து போய் வந்திருக்கேங்க்கா. அந்த காசை நானே அடைச்சிட்றேங்க்கா.
நொந்து போய் வந்திருக்கியா? ஏண்டா உங்களுக்கெல்லாம் வீடு விட்ட பாவத்துக்கு நாங்கள் தான் நொந்துக்கிட்டு சாகணும். ஆ உங்களுக்கெல்லாம் எவ்வளோ எம்ம எகத்தாலும் எங்களை எல்லாம் பார்த்தா இழிச்சவாய் மாதிரி இருக்குதா? ஆ உங்களுக்கெல்லாம் பாவம்னு சொல்லி உங்களை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அவனுக்கு கொடுக்குற தண்டனையா இது? கொஞ்சம் இருந்தால் எல்லாரும் என் பையன் தலையோட அந்த பிரச்சனையை இழுத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. அவனே ஒரு நிமிஷத்துக்கு உதவாத தண்ட சோறு. அவன் எப்படிடா நீங்க வாங்கின கடனை அடைப்பான்?
அக்கா, அந்த காசை நான் அடைச்சிட்றேங்க்கா.
இதுக்கு மேல வேற எதுவும் கேட்காதீங்கக்கா.
ஏன்டா தம்பி அழுவுற? ஆம்பளை பையன் இப்படி அழக்கூடாது. ஏதோ அக்கா கோவத்துல ரெண்டு வார்த்தை பேசிவிட்டேன், அதுக்கு போய் இப்படி அழுவுற? என்னடா இப்படி அழுவுறான்? தம்பி ஏதோ தெரியாம பேசிட்டேன்டா அக்கா, மனசுல எதுவும் வச்சுக்காத. நானும் வெள்ளந்தியான குணம் கொண்டவடா, எதுனாலும் பட்டு பட்டுன்னு கேட்டு விடுவேன். அதனால தான் உன்னை பார்த்தோன்னே நேற்று நடந்த பிரச்சனையெல்லாம் பேசிவிட்டேன். மற்றபடியெல்லாம் வேற எதுவும் இல்லடாப்பா. உன் மேலே எனக்கு தனிப்பட்ட கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. நீ வருத்தப்படாதப்பா. என்ன அடி இது, இவன் பாட்டுக்கு இப்படி அழுகுறான்? எப்பா ஏதோ அக்கா தெரியாம பேசிட்டேன்டா, அதுக்கு போய் நீ இப்படி அழுவலாமா? அழாதையா அழாத. ஐயோ இவன் என்னடா பச்சை குழந்த மாதிரி அழுகுறான். எப்பா என்ன பாச்சு? ஆ அது சரி, நீ மட்டும்தான் ஒத்தையில வந்திருக்க, எங்க அம்ம அமுதாவை காணோம்?
அவ போயிட்டாக்கா.
போயிட்டாளா? எங்க போயிட்டா?
அவங்க அப்பா அம்மாவோட போயிட்டாக்கா.
என்னடா சொல்ற?
அவங்க அப்பா அம்மாவை பார்த்தோனையும் அவங்க கூடயே போயிட்டாக்கா. என்னை பத்தி ஒரு கவலையும் இல்லை.
என்னடா இப்படி சொல்றியேடா?
ஆமாக்கா, என் கூட வாழ்ந்து அழுத்து போச்சா. நான் காசு பணம் இல்லாதவன் இல்லை, அவங்கள வசதியான ஆளு. அதான் என்னை ஒரே இதை தூக்கி வீசிட்டு போயிட்டா.
ஆத்தாடி ஆத்தா, தூக்கி வீசிட்டு போயிட்டாளா? உனக்கு என்னடா குறை? காசு பணம் தானே இல்ல, மற்றபடி அன்புலையும் பண்புலையும் ஒன்ன மாதிரி ஒருத்தனை பார்க்க முடியுமா? நானே எத்தனை தடவை என் வீட்டில் சொல்லுவேன் தெரியுமா, ஆறுமுகம் மாதிரி ஒரு புள்ள எனக்கு இருந்துச்சுன்னா அவனை தங்கம் தங்கமா தாங்குவேன்னு. அப்படியாப்பட்ட ஒன்றை தூக்கி வீசிட்டு போறானா? அவ கொழுப்பெடுத்த கழுத. நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. அவளாம் பாரு என்ன கதிக்கு ஆளாக போறான்னு.
இல்லைங்கக்கா, உங்க வாயில எதுவும் சாப விடாதீங்க.
அட வாய மூடுறா. சாப விடாதீங்களாமா? உன்னை இப்படி அழ வச்சுட்டு போயிருக்க, என்னமோ சாப விடாதீங்க. உனக்கு அப்பா அம்மா இல்லை, நீ ஒருத்தன் காசு பணம் இல்லாதவன்னு தெரிஞ்சுதானே அவ வந்தா, என்னமோ தெரியாம ஏமாத்தி கூட்டிட்டு வந்த மாதிரி விட்டுட்டு போயிருக்கா. அங்க போறேன்னு என்ன திமிரா பேசினாளா?
இல்லைங்கக்கா, அவங்க அண்ணனுக்கு கல்யாணம்னு சொல்லி அங்கே மண்டபத்துக்கு போகணுன்னா அங்கே கூட்டிட்டு போனேன். அவங்க அப்பா அம்மாவை பார்த்தோன்னே அவங்க காலில் விழுந்த ஆளுதான். நாங்கள் நின்றுட்டு இருக்கிறத கூட நினைக்கல. அவங்க அப்பா அம்மா நீ மட்டும் வந்தா வான்னு சொன்னாங்க. உடனே அவ என்னை பத்தி யோசிக்க கூட இல்லை. அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டாக்கா. நாங்க இருக்கனா செத்தனா கூட அவளை தெரியாம போயிட்டாக்கா.
ஏய், நீ எதுக்கிட்ட அழுதுகிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை கண்ணை தொடரா. அவளே போயிட்டா, அவ போனா நினைச்சிட்டு நீ எதுக்குடா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? நல்லவங்களை நினைச்சு வருத்தப்பட்டா தப்பு கிடையாது. இத பத்தியெல்லாம் நினைச்சுக்கிட்டு நீ இருக்கிற, போனா போயிட்டு போற. அவ இல்லைன்னா இந்த உலகத்துல பொண்ணுங்களே இல்லையே.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலக்கா, எங்க போறதுன்னே தெரியலக்கா. அங்க வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன், அதை நீங்க எதுவும் சொல்லுவீங்கன்னு தான் இங்கேயே படுத்துட்டேங்க்கா. கொஞ்ச நேரம் பார்ப்போம் இல்லையா, குளங்குட்டன்னு எதையோ போய் செத்து போவான். நான்லாம் வாழ்ந்து யாருக்குக்கா என்ன பிரயோஜனம்?
ஏண்டா, கடவுள் படைச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அதை ஒரு நிமிஷத்துல தூக்கி வீசுறேன்னு சொல்ற. அவ மட்டும்தான் வாழ்க்கையா? அவ என்ன காசு பணம் இருக்குன்னு உன்னை விட்டுவிட்டு போயிட்டா. ஏன் அந்த காசு பணத்தை உன்னால சம்பாதிக்க முடியாதா? ஒரு மனுஷனால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. கையால முடியலனாலும் பல்லால கடிச்சாவது ஒரு வேலையை செஞ்சு சம்பாதிக்கணும்டா. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவனை ஏமாத்தக்கூடாது. கையில உழைப்பு இருக்கும்போது நீ எதுக்குடா கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்குற?
இல்லைங்கக்கா, எனக்கு எல்லாமாவும் இருப்பேன் இருப்பேன்னு சொன்னாக்கா கடைசியில இப்படி என்ன அனாதைய விட்டுட்டு போயிட்டாலேக்கா.
டேய், இப்ப எதுக்கு அனாதை கினாதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அக்காவுக்கு அக்காவா நான் இருக்கேன், நீ எதுக்குடா அனாதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? புள்ள சொல்லாத, சரியா?
இல்லைங்கக்கா, என்னை பத்தி நான் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்து அப்படியெல்லாம் சொன்னாக்கா. ஆனா இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டாலேக்கா.
டேய், உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட வாழ முடியலன்னு அவளுக்கு தாண்டா கொடுத்து வைக்கல. அவளை நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. எப்படி இருந்தாலும் அவள் ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை நினச்சி வருத்தப்படுவா. அவள் முன்னாடி நீ வாழ்ந்து காட்டணும், சரியா? உனக்கு உறுதுணையா நாங்கள் எல்லாரும் இருக்கோம், சரியா? எந்திரி, முதல்ல எந்திரி, வீட்டுக்கு வா.
என்னால உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? நான் அப்படியே இங்கே எங்கிட்ட வந்து படுத்து கிடந்துட்டு என் பொழப்ப பாக்குறேன்.
டேய், அடிச்சேன்னு வையி, உனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அக்காவுக்கு அக்காவா நான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடா பேசிக்கிட்டு இருக்க? என் வீட்டில் இருக்கிற தண்ட சோறுக்கே நான் இவ்வளோ காலத்து வரைக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் உனக்கு ஒரு ரூபா கஞ்சி ஊற்ற மாட்டேனா? ஆ? அந்த அளவுக்கு ஒன்றும் கடவுள் எனக்கு கொடுக்காம இல்லை, இல்லைன்னு இல்லாமல் எனக்கு கடவுள் நல்லாவே நிறக்க கொடுத்துருக்காரு, சரியா? முதல்ல எந்திரி எந்திரி, நீ வா. ம் அவ ஒரு ஆள், அவளுக்கு ஒசரம் நீ போற. அவ இங்கே வந்த அன்னைக்கே நான் என் புருஷன்கிட்ட சொன்னேன், இது ரொம்ப வசதியை எதிர்பார்க்குற புள்ள, இந்த புள்ளையெல்லாம் வாழாதுன்னு. என் புருஷன்னா உன் வாயை மூடு, உன் வாயில் விழுந்தாலே அவளைத்தான் சொல்லி என்னைய பிடிச்சி திட்டினது. ஆனால் எது முகரக்கட்டையை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதை நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லலை, சரியா? அது மாதிரி ஒரு ஆள் கூட நீ வாழ்கிறதுக்கு அது போய் கஷ்டப்படட்டும், சரியா? நீ எந்திரிச்சு வா. வாடா, உன்னைய நான் பார்த்துக்கிறேன். வாடா, எந்திரிடா எந்திரிடா தம்பி, வா. உனக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம், வா. அவெல்லாம் பாரு என்ன கதிக்கு ஆளாவான்னு. கடவுள் பார்த்துட்டு கம்முன்னு இருக்காரு பாரு, அவரை சொல்லணும்.
சத்தியமா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சம்பந்தி. சத்தியமா எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. புள்ள வீட்டை விட்டு போய் மறுபடியும் இவ வீட்டுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கான்னு நினைக்கும் போது அவ்வளோ சங்கடமா இருக்கு. அவ இல்லைன்னு நினைச்சு அவ போயிட்டான்ற வயிற்றுச்சல்ல தான் அவ செத்துட்டான்னு சொன்னமே தவிர இப்ப குத்துக்கொள்ளா வந்து நிற்கும் போது என்ன பண்ணட்டும்னு சொல்லுங்க பாப்போம். சம்மந்தி சம்மந்தி அழாதீங்க, உங்க வருத்தம் என்னன்னு புரியுது. என்னத்த சொல்றதுன்னு தான் தெரியல. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தவன் தான், எனக்கு உங்க வருத்தம் நல்லாவே புரியுது. எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா சம்மந்தி? அந்த பையன் ஏதோ மயக்கி ஆசை வார்த்தை காட்டி தான் பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கான். அவன் நினைச்சது நான் எப்படியும் சொத்து வத்தெல்லாம் என் பிள்ளைக்கு எழுதி வைப்பேன், அதனால பிள்ளைய வச்சுக்கலாம் அப்படி இப்படி நினைச்சிருக்கான். நான் வந்து எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வச்சிருந்தேன் என்ன பார்த்தீங்களா? அதுலதான் என் பிள்ளைய மட்டும் கஷ்டப்படுத்தி இருக்கான் அந்த படுபாவி. போய் பிள்ளைக்கு சோறு வாங்கி போடாம எல்லாம் அம்பிட்டு கஷ்டப்படுத்தி இருக்கான்.
ஐயோ, இந்த காலத்து பிள்ளைங்க டிவி எல்லாம் பார்க்க தானே செய்யுதுங்க. அப்படி இருந்து ஏன் இப்படி முட்டாளா இருக்குதுங்கன்னு தான் தெரியல.
நீங்க சொல்லும் போது எனக்கே கஷ்டமா இருக்கு. ஒரு சோறு கூட வாங்கி போட வக்கில்லாதவனை எப்படிதான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுச்சு? நம்ம வீட்டுல என்ன குறை, எல்லாமே அல்ல அல்ல இருக்கு.
அதாங்க சம்மந்தி, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய வீடு பார்த்தீங்கல்ல. யாருக்கு எல்லாம் என் பையனுக்கும் என் பிள்ளைக்கும் தான். அம்புட்டு சொத்து பத்து சேர்த்து வச்சு அவங்கள நல்லா வச்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாம் பண்ணோம். அப்படி இருந்து இந்த பிள்ளைய ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்கான் சம்மந்தி, ஏமாத்தி தான் கூட்டிட்டு போயிருக்கான்.
ஐயோ ஆண்டவனே, அவனை சும்மாவா விட்டீங்க? புடிச்சு போலீஸ்ல போட வேண்டியதானே.
இல்லைங்க சம்மந்தி, எனக்கு அதை பத்தி எந்த யோசனையுமே இல்லை. புள்ள வந்துட்டா, அதுவும் இல்லாம பையனோட ரிசப்ஷன் நடந்துகிட்டு இருக்க நேரத்துல நம்ம இந்த பிரச்சனையை பேசணும்னா அது எப்படி, வர்றவங்க என்ன சொல்லுவாங்க? அதுவும் இல்லாம ஊருக்குள்ள தலகாட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டான். மறுபடியும் அவனோட இது எதுக்கு? அதனாலதான் தொலைச்சு தொலைவுன்னு சொல்லி தலைமுழுகிட்டு என் பிள்ளைய கூட்டிட்டு வந்தாச்சு. சரி சம்மந்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்குவோம். நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம், சரிங்களா?
ஆமாங்க சம்மந்தி, நான் அப்படி சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. முதல்ல வந்து மாப்பிள்ளை ஒருத்தர், அதனால பிரச்சனை இல்லை. இப்போ வீட்டுக்கு மருமவனு என் பிள்ளையும் வந்துட்டா. அவங்க சந்தா சந்தோஷமா இருக்கும்போது அவங்கள பார்க்கும்போது நம்ம மருமவளுக்கும் வருத்தமா இருக்கும். அதனால சீக்கிரம் காலகாலத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருவோம். இதெல்லாம் சொல்லியே தெரிஞ்சு நல்ல மாப்பிள்ளையா.
இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கலைங்க. பிள்ளைய கஷ்டப்படுத்தி இருக்கான், அதை பண்ணு இதை பண்ணுன்னு அவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கானாமா. என் புள்ள சொல்ல சொல்ல எனக்கு அம்பிட்டு வேதனையா இருக்கு. என் வீட்டுல எப்படி பாத்துக்கிட்டேன்?
ஒரு நாள் ஒரு வேலை செய்ய வையன்னு நாங்கள் சொன்னதில்லை சம்மந்தி. ஒரு குடம் தண்ணி கூட தூக்குனது கிடையாது. அங்கே போய் தண்ணி தூக்க வச்சிருக்கிறான். பாத்திரம் மண்ணம் கழுவு, அதுவும் என் வீட்டிலலாம் கேஸ் அடுப்பு, ஆனால் அங்கே விறகடுப்பாமா. விறகடுப்பில் ஊதி சமைக்கணும், கஞ்சி வடிக்கணும் எல்லாம் சொல்கிறா. எனக்கு அம்புட்டு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த படுபாவி பையன் எங்கள் மேலே இருக்க கோவத்தை என் பிள்ளைகிட்ட காட்டியிருக்கான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவனை அங்கேயே வச்சு சா பளி பளின்னு இழுத்துருப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது?
மண்டபத்தில் அடிச்சு கிடிச்சு விட்டா நாலு பேர் பார்க்க கூட்டம் கூடிருச்சுன்னா அசிங்கம் அவமானமே. அதான் அமைதியாக இருந்துட்டோம்.
சரி விடுங்க, இனி போனது போயிட்டு போட்டோம். நம்ம மருமவ வந்தாச்சு, இனி நம்ம மருமவளுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணுவோம். சரிங்களா? வருத்தப்படாதீங்க, பார்த்துப்போம். இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து விருந்தாக்கி இந்த வேலையை முடிப்போம். அதுக்கப்புறம் மருமவ பேச்சுக்கு வருவோம். ரொம்ப நன்றி சம்மந்தி, நிலைமையை புரிஞ்சுக்கிட்டீங்க. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தவ தானே, அதனால எனக்கு புரியுது சம்மந்தி, நீங்க வருத்தப்படாதீங்க.
நாங்க இருக்கோம் சம்மந்தி. இனி நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நம்ம பார்த்துப்போம்.